இங்கே சொல்லுகின்ற கருத்துக்கள் எல்லாம் சாதாரண மனிதர்கள் சொல்லுவதை நாங்கள் இங்கே சொல்லுவதில்லை. எந்த நூலும் முற்று பெற்ற முனிவர்கள் திருமந்திரத்தில் மிகப்பெரிய ரகசியம் உள்ளது திருமந்திரம். அதில் முக்கியமானது தி உபதேச பகுதியாகும். உபதேச பகுதி என்பது இனி ஒரு பிறவி எடுக்க எடுக்கக்கூடாது, அதை எப்படி மாற்றுவது என்பது பற்றி சொல்வதாகும். அது நான்காம் படி, அறம் பொருள் இன்பம் வீடு, அது சரிகை கிரிகை யோக ஞானம். நான்காம் படியாகிய அந்த ஞானத்தை பற்றி சொல்லுவது எளிதல்ல, அவரவர்கள் உணரக்கூடிய ஒன்று. திருமந்திரத்தை அதுவும் உபதேச பகுதி என்பது அனுபவத்தால் வருவது. அது திருமலை தேவனுடைய தியா திருமலை திருமலை தேவனுடைய திருவடி உருகி தியானித்தால் அன்றி அது ஒன்றும் அறிய முடியாது. அப்போ அவர் ஆசான் திருமலை தேவனை வணங்கி அறிந்தாலும் சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. உரைக்கான ஒன்று, உரைக்க முடியாத ஒன்று, தான் அனுபவத்தில் வர்றது.